தமிழகவெற்றிக்கழகம் tiruvallur தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட tiruvallur ஒன்றியத்தில் போதைப் பொருட்கள் ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. இதில் tiruvallur தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி என்ற பிரகாசம் கலந்து கொண்டார். பல இளைஞர்கள், மாணவர்கள் இப்பேரணியில் கலந்து கொண்டனர். போதைக்கு எதிரான முழக்கங்களையும் போதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் முழக்கங்களையும் பதாகைகளை கொண்டு பிடித்து இப்பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் எதிர்கால தலைமுறையினரை பாதிக்கக்கூடும், அவற்றிலிருந்து விடுபடுவது இது போன்ற பேரணிகள் மூலமாக தமிழகவெற்றிக்கழகம் சமூக அக்கறையோடு இப்பேரணிகளை நடத்தி வருகிறது. தமிழகத்தில் போதையின் பெருக்கங்கள் அதிகரித்து வருவதால் இது போன்ற விழிப்புணர்வுகளை தொடர்ந்து தமிழகவெற்றிக்கழகம் முன்னிறுத்தி வருகிறது. இந்த போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி என்பது போதைப் பொருட்கள் ஒரு நிமிடம் சுகம் தரலாம், ஆனால் வாழ்நாளை சிதைக்கும் என்பதை உணர்த்துவதற்கு மட்டுமே. நன்றி, வணக்கம்.